உங்களுக்கா வந்து நாயாப்பே வந்து பத்து மணி நேரம் வந்து நின்னா சார் சார் அவனுக்கா நாற்பது கோடி இருந்து ஒரு பிக்சியா இல்லை சார் நீங்களும் கொடுங்க சார் அதாவது ஒரு தலைவர் வரான் அப்படின்னா தலைவர் பத்தாயிரம் மாதிரி தான் கூட்டு வரணும்லாம் கிடையாது பத்தாயிரம் மாதிரி சொல்லுவோம் பத்து லட்சம் பேர் வருவோம் பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர் எங்க எஸ்பி எங்க டிஐஜி எஸ்பி டிஐஜி யாராக இருந்தீங்களாங்க

இன்னைக்கு சிஎம் போறனா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்கல்ல ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிற்கிறீங்களா நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே சொல்லுங்க கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் வளர்றானா மக்களுக்காக வளர்றானா நீங்க என்ன பண்ணணும் பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும்னு ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்குங்க ஒருத்தனை அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ்

அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம கடைசியா வந்த நம்ம இந்த துப்பாக்கி சூழல அந்த ஒன்மேன் கமிஷன் அதுல என்ன சார் நல்ல ரிசல்ட் வராது சார் ஒன்மேன் கமிஷன் அது தேவை சோபோட்டோ எடுக்கணும் சார் சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோவா எடுத்து சிபிஐக்கு இதை இதை உடனடியாக சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணு சார் நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் சார் இப்ப ஹைகோர்ட்ல நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் சார் சார் இது சிபிஐ தான் சார் ஒரே வழி என்னால புரிஞ்ச நான் சம்பாதிக்கிற படத்துல நான் மூணு லட்சம் ரூபாய் கொடுக்க ரெடி சார் சார் நீங்க இன்னைக்கு நாற்பது தமிழ் மக்கள் சார் உனக்கு ஓட்டு போட்டவன் விஜய் விஜய் ஓட்டு போன சார் உனக்கு ஓட்டு போட்டவன் பத்து லட்சமா சார் இல்ல ஒரு வட்டாச்சார்ட்ட இருக்கும் சார் ஐம்பது கோடி ரூபாய் திமுக வட்டச்சாரர்கிட்ட சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோ சார் இது நஷ்ட ஒரு கோடி ரூபாய் நீங்க கொடுக்கணும் சார் ஒவ்வொரு இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபாய் சார் சார் விஜய் சாருக்கு ஒரு ஐம்பது சமிஷன் சார் சார் இருபது லட்ச ரூபாய் நீங்க கொஞ்சம் யோசிக்க சார் உங்களுக்காக வந்து நான் வந்து பத்து மணி நேரம் வந்து நின்னா சார் சார் அவனுக்கா நாற்பது கோடின்றது ஒரு விஷயம் இல்லை சார் நீங்களும் கொடுங்க சார் சார் அவளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுங்க சார் ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும் சார் அந்த சிஎம் கே என்னுடைய தாழ்மையாக வேண்டுகோள் ஜெனியூனா நிறைய பேர் நீங்க சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க இந்த வழக்க சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க சார்